வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த விஜய் டிவியில் வந்து பார்த்திங்களா தெருநாய்களை பற்றிய ஒரு உரையாடல், விவாதம், whatever it is called, அதில் கமலஹாசனை இழுத்து விட்டாங்க. கமலஹாசன் இப்போ ராஜ்யசபா எம்பியாக வேறு இருக்கார்ல, அதை வேறு இழுத்து விட்டார். அவர் வந்து இப்படி நாய்களை கொல்லலான்னு வேறு சொல்லிட்டார் அப்படின்னு இழுத்து விட்ருக்குறாங்க. அது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து இந்த ரேபிஸோட தாக்கம் என்ன அப்படின்றத உண்மையான விஷயங்களை புரிஞ்சிக்காமையே இன்னமும் சில பேர் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றிய விழிப்புணர்வும் பேசணும். மூணாவதாக ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், கிராமத்துலலாம் நாங்கள் நாய் வளர்க்கலையா அப்படின்னு. அவர் இந்த கிராமத்தில் இருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் அட்ரஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய இன்னைய இன்றுமா.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
முதல் செய்தி, கமலஹாசன் இந்த சர்ச்சையில் வந்து சிக்கியதன் காரணம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்தோ ஒரு ஆடியோ எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆடியோ எங்கே இருக்குதுன்னு தேடி பார்த்தோம். என்ன அந்த ஆடியோவில் இருக்குன்னா, நான் வளர்த்த நாயை நானே கொல்லலாமா, கொல்லலாம், பைத்தியம் பிடிச்சா கொல்லலாம் அப்படின்னு கமலஹாசன் வாய்ஸ்லேயே ஒரு மீம்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணி விட்ருக்காங்க. சரி, எங்கடா இந்த மாதிரி சொன்னார், ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு அதுக்கு பின்னாடி எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்க. கடைசியில் தேடி பார்த்தா அது என்னென்னா, ஆளவந்தான் படத்தில் வந்த ஒரு டயலாக் அது. அந்த ரியாஸ்கானை வந்து அவர் கொலை பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் தெரியுமா, அந்த சீனில் வர்றது தான் அந்த டயலாக். சினிமாவில் வந்த ஒரு டயலாக் எடுத்து அவர் நேராக பேசினாருன்ற மாதிரி இவங்க போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்போ கமலஹாசன் இதுக்கு எதுவுமே கருத்து சொல்லலையான்னா சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறுப்பாக தான் சொல்லியிருக்கார். அதாவது எல்லா உயிர்களுக்கும் உயிர் வாழ உரிமை உண்டு உலகத்தில் அப்படின்னு பொத்தம்பொதுவாக ஒரு உருட்டு உருட்டிட்டு அவர் போயிட்டார். இதை தடுக்கணும்னா அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். சரி, உண்மையிலேயே இதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா நாம் வந்து விட்டுட்டோம். அதுவும் குறிப்பாக இந்த கொரோனா டைமில் வந்து பெரிய வேலை பண்ணிட்டோம். நிறைய என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கொரோனா டைமில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் மாற்றி மாற்றி லாக்டவுன் போட்டுக்கிட்டே இருந்தாங்களா, அந்த டைமில் நடந்த கூத்து தான் இந்த நாய்கள் பெருத்து போனதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நாய்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக தான் தெருக்குள்ளே இருந்தது, ரொம்பலாம் இல்லை. இந்த கொரோனா டைமில் நம்ம எல்லோரும் வீட்டில் இருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் அப்படியே என்ன சொல்கிறது, பச்சாதாப உணர்வு ரொம்ப பெருகி ஒரு கடையும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த நாயெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சாப்பாடு நிறைய போட்டு வளர்த்துட்டாங்க. வளர்த்தா அந்த கொரோனா டைமில் அது கண்ணா அப்படின்னான்னு குட்டி போட்டு பெருகிருச்சு. ஏன்னா ஒரு தடவை அது குட்டி போட்டுச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு மினிமமாக நாலுலேருந்து ஆறு குட்டி போடும். அதில் நார்மலான டைமில் என்ன ஆகும்னா மினிமமாக ஒரு மூணுலேருந்து நாலு குட்டி சேர்த்து போயிடும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா மல்டிபிள் வந்து டபுள் டபுளாகவே எக்ஸ்போனென்ஷியலாக போயிட்டே இருக்கும். ஒரு நாய்னா ரெண்டு, ரெண்டுனா நாலு, நாலுனா எட்டு, எட்டுனா பதினாறு, பதினாறுனா அறுபத்தி நாலு, அப்படி போய்கிட்டே தான் இருக்கும். இந்த எக்ஸ்போனென்ஷியலுக்கு வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணவே முடியாது உங்களால். Two to the power sixty ஃபோர்னு ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு பேரே வந்து செஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொம்போது டிஜிட்டில் ஒரு நம்பர் வரும். அதாவது எப்படி யோசிச்சு பாருங்கள், அறுபத்தி நாலு நாய் இருக்கிற இடத்துல டக்குன்னு நூற்றி இருபத்தெட்டு நாயாக மாறிடும். நூற்றி இருபத்தெட்டு நாய் இரநூத்தி ஐம்பத்தாறாக மாறும். இரநூத்தி ஐம்பத்தாறு அப்படியே ஆயிரத்தி இருபத்தாறாக மாறும். ஆயிரத்தி இருபத்தாறு அப்படியே ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் நாலாயிரம், நாலாயிரம் எட்டாயிரம், எட்டாயிரம் பதினாறாயிரம். அப்போ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா அது மல்டிபிள் ஆகக்கூடிய ஸ்டேஜை யோசிச்சு பாருங்கள். இப்போவே வந்து ஏழு கோடி இருக்குன்றாங்க. இந்த ஏழு கோடி டபுள் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்த வருஷத்தில் பதினாலு கோடி நாயாக மாறிடும். பதினாலு கோடி நாய் என்ன ஆகும்? இருபத்தெட்டு கோடி நாயாக மாறிடும். அப்போ நம்மளால் அதை கற்பனையே பண்ண முடியாது. இருபத்தெட்டு கோடி நாயின்றது கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தோட ஜனத்தொகைக்கே ஈக்குவல் ஆகிடும். இப்போவே ஏழு கோடின்றாங்க. ஏழு கோடின்றது தமிழ்நாட்டு ஜனத்தொகையே ஏழு கோடி தான். அப் இது ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது, இதில் என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, இந்த ரேபிஸ் அப்படிங்கிறது வந்து வைரஸ் மூலமாக பரவக்கூடியது. வைரஸ் மூலமாக மனிதர்களுக்கு கண்டேஜியஸ் கிடையாது. மனிதனுக்குள்ள வ ரேபிஸ் நோய் அந்த வைரஸ் வந்து நேரடியாக உள்ளே போகாது. அது எப்படி போகும்னா நாய் வழியாக போய் தான் நமக்கு வரும். இதில் வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீத ரேபிஸ் கேஸ் வந்து நாய்க்கடி மூலமாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறது ரிப்போர்ட்டு. மிச்சம் ஒரு மூணு சதவீதம் தான் வேறு சில விலங்குகளை குறிப்பிட்டு அதன் மூலமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அது நெக்லிஜிபிளி ஸ்மால். அப்போ இந்த நைன்டி செவன் பர்சன்ட் இந்த ரேபிஸ் வந்ததுன்னா, இந்த ரேபிஸ் வந்து பரவுறது எப்படி பரவும்னா, ரேபிஸ் தொற்று ஏற்பட்ட ஒரு நாய் இன்னொரு நாயை கடித்தா அந்த நாய்க்கு ரேபிஸ் வரும். இல்லை இந்த நாய் வந்து ஒரு மனுஷனை கடித்தாலும் ரேபிஸ் வரும். இந்த செய்திகளெல்லாம் இன்னொரு மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து சொன்னேன், சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, மூன்று விஷயமா ஆகுமா. முதல் விஷயமே என்னென்னா, அவங்களுக்கு வெளிச்சத்தை பார்த்தா ப பிடிக்காதான், இருட்டான பகுதிக்கு போயிடணும்னு பார்ப்பாங்களாம். நாய்களும் சரி மனிதர்களும் சரி. சத்தத்தை கேட்டால் பிடிக்காது. மூணாவது, முழுங்கிறதே கஷ்டமாயிடும். தண்ணியை பார்த்தா பயப்படுவாங்க, ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லி தண்ணியை பார்த்தாலே பயப்படுவாங்க அப்படின்னு மூணு ஸ்டேஜஸை சொல்கிறார். அதனால் என்ன ஆகும்னா, ரேபிஸ் நோய் வந்து எப்போ தாக்கும்னா கடித்த உடனே தாக்குமானா அப்படி கூட சொல்ல முடியாது. இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது, அதையும் அவர் தான் சொன்னார். அதாவது ஒரு சிலருக்கு சில நாட்களில் பரவும், அந்த தொற்று ஏற்படும். ஒரு சிலருக்கு சில வாரங்கள் கழித்து ஏற்படும், ஒரு சிலருக்கு சில மாதங்கள் கழித்து ஏற்படும், ஒரு சிலருக்கு ஒன்றரை வருஷம் கழித்து கூட அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியவே தெரியும். மற்ற நேரத்தில் சாதாரண காய்ச்சல் மாதிரி, தொண்டை வலி, ச த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது ரேபிஸ்னு தெரியும் போது அதை குணப்படுத்தவே முடியாது. முக்கியமான காரணம் என்னென்னா, மற்ற கிருமிகள்லாம் தாக்குவது எங்கே அப்படின்னா நம்மளுடைய லங்ஸு, ஹார்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பகுதியில் தாக்கும். இந்த வைரஸ் மட்டும் எங்கே தாக்குதுன்னா நேராக மூளையை தாக்குது. ஏன்னா மூளையிலிருந்து தான் மற்ற உறுப்புகள் செயல்படுவதற்கான கட்டளைகள் வரணும். அந்த கட்டளைகள் வரக்கூடிய இடத்தையே அடித்து காலி பண்ணிடுச்சுன்னா என்ன ஆகும்? உடலோட எந்த பகுதியும் செயல்படாது. ஒரு ரேபிஸ் வந்த நாயை அதிகபட்சம் ஏழு நாள் தான் இருக்குமா, அதோட செத்துருமா. அதாவது ஒரு நோய் அது நாயின் மூலமாக மட்டும்தான் பரவும், வேறு எந்த வழியிலும் பரவாது. சரியா? அந்த நோய் மனிதனுக்கு வந்தால் மனிதன் சாவறதை தவிர வழி வழி கிடையாது. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி. நேற்று கூட பார்க்குற ஒரு அம்மா அப்படியே பதறாங்க. ஒரு வயசான பாட்டி, எழுபத்தஞ்சி வயசு எண்பது வயசுக்கு மேலே கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நடக்கவே முடியல. கையில் ஒரு கொடையை பிடிச்சிட்டு அப்படியே வராங்க. நாய் ஒன்று எதிர்த்தாப்புல நிற்கிது. ஷூ ஷூன்றாங்க, அது போக மாட்டேங்குது. போக மாட்டேங்குதுன்னா ஏன் போகலன்னா, ஒரு ரோட்டில் டிராஃபிக் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாய் நின்றுட்டு இருக்குது. இது அது கூட சேரணும்னு ட்ரை பண்ணுது, ஆனால் போக முடியல. அதனால அது அங்கேயே நிற்கிது. வண்டியெல்லாம் போனதுக்கப்புறம் கிராஸ் பண்ணுவேன்னு. இந்த அம்மாவுக்கு என்ன ப எப்படி போகிறதுனே தெரியல. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கே நாய்னா பயம். கொஞ்சம் தைரியத்தை வளர்ச்சிட்டு சி போ அப்படின்னு. ஏன்னா அதுக்குள்ளே நல்ல வேலைக்கு என்னாச்சு, இந்த சைடில் இருந்த நாலு நாய் அந்த பக்கம் கிராஸ் ஆச்சு. கிராஸ் ஆனோடனே இந்த நாய் திரும்பி அந்த பக்கம் போயிடுச்சு. நான் உடனே இந்த பாட்டியை பத்திரமா பிடிச்சி கூப்பிட்டு இந்த பக்கம் வாங்கணும்னு சொல்லி கிராஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டேன். எனக்கும் பயம் இல்லை, அந்த பக்கம் போக முடியாதுன்னு. அதனால் நானும் இந்த பக்கம் வந்துட்டேன். இப்படி தான் அந்த நாய்களோட தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்குது. நான்லாம் இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் குடி வந்தேன். குடி வந்த அதே வீட்டில் தான் நான் இன்றைக்கும் இருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பத்தொம்போது வருஷமாச்சு. இந்த இருபது ஆண்டுகளில் நான் பார்த்து இவ்வளவு நாய் இந்த ஏரியாவுக்குள்ளே கிடையவே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? ஏதாவது அரசாங்கம் பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து ஓவராக ஜீவகாருண்யம்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, கொன்ற வேண்டிதான் அப்படின்றது தான் என்னோட இது. அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து ஷெல்டரில் வைக்கிறோன்றாங்க. அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது. ஏழு கோடி நாய்க்கு எங்கே போய் ஷெல்டர் தேடுறது? இல்லை ரேபிஸ் ஊசியை போடுங்கன்றாங்க. ரேபிஸ் ஊசி வந்து ஒரு தடவை போடுற ஊசி கிடையாது, வருஷா வருஷம் நாய்க்கு போடணும். ஒரு ஊசியோட விலை நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது ரூபான்னு டாக்டர் சொல்கிறார். நூற்று இரநூறு முந்நூறுனே வச்சிங்க. ஒரு மொத்தமாக ஆர்டர் கொடுத்து நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா கூட வருஷா வருஷம் எழுநூறு கோடி ரூபாய் செலவு செய்து இந்த நாய்களுக்கு ஊசி போடணும். இந்த நாய்களுக்கு ஊசி போடணும்னா அந்த எழுநூறு கோடியை செலவு பண்ணால் மட்டும் பத்துமா? அதுக்கு தேவையான அளவு டாக்டர்ஸ் வேணும், அந்த நாயை பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஆள் வேணும், அந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும். எந்த நாயை எங்கே ஏரியாவில் பிடிச்சோம், என்னைக்கு ஊசி போட்டோம், அது நாய்க்கு அடையாளம் இருக்கா? கருப்பாக நாலு நாய் இருக்கும், மஞ்சள் கலரில் நாலு நாய் இருக்கும். இதை வச்சுட்டு எந்த அடையாளத்தில் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அப்போது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்து இந்த நாய்களின் எண்ணிக்கையை குறைச்சி தான் ஆகணும். மொத்தமாக ஒழிக்கலைன்னா கூட குறைஞ்சபட்சம் குறைச்சி தான் ஆகணும். வெளிநாடுகள்லாம் தெரு நாயின்ற கான்செப்டே கிடையாதுங்க. இங்கே நம்ம ஆளுங்க அதெல்லாம் இப்போ கடைப்பிடிக்கிறதே கிடையாது. வெளிநாடுகளில் தெருவில் நீங்கள் நாயை கூட்டி வருவதென்றால் முதல்ல வாய்க்கு அந்த ஒரு கார்டு போடணும். அது ஒருவேளை உங்கள் கையில இருந்து தப்பிச்சு ஓடிச்சுன்னா கூட யாரையா கடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்கு. ரெண்டாவது அந்த லீஷ் இருக்கணும். கழுத்தில் வந்து ஒரு பட்டி மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த பட்டையில் அந்த ஓனரோட பேர், அதுக்கு ஒரு லைசன்ஸ் நம்பர் இவ்வளவும் இருக்கணும். இங்கே நாய் வளர்க்குற யாராவது அது மாதிரி நாய் வச்சுருக்காங்களா லைசன்ஸு? ஒன்றும் கிடையாது. அப்படியே அப்படியே கூட்டிகிட்டு ரோட்டில் போகிறது. அது நாய் யாரையா பத்து ரூபா உள்ளுன்னு குலைக்கும். குலைச்சாங்கன்னா ஆ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க, அசிங்க அசிங்கமாக வந்துடும் வாயில். நீ சோறு போடுற அதனால அது ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. என்னையை பார்த்தா அது வேறு ஆள் மாதிரி தானே நினைக்கும். இதில் இவங்களுக்கு ஒரு பெருமை வேறு, பார் நீ பயப்படுற மாதிரி ஒரு ஆளை நான் கூட வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமை. அந்த பெருமைக்கு தான் இவங்க நாயை கூட்டு போகிறது மட்டும். அது மட்டும் இல்லை, அப்புறம் ரோட்டில் போய் ஆய் போகணும், அந்த ஆயை மீச்சிட்டு வரணும் நம்ம, அது மூலமாக வியாதி வரணும். அப்போ எந்த கட்டுப்பாடும், அதாவது தெருநாய்க்கு மட்டும் இல்லைங்க, வளர்க்குறவங்கக்கிட்டே அந்த நாய்ங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது. முதல்ல அவங்கள்ட்ட லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் இருந்தால் ரேபிஸ் ஊசி போட்டிருக்காங்களான்றதுக்கு சர்டிஃபிகேட் கிடையாது. எந்த கர்மமும் கிடையாது. சும்மா அப்படியே வளர்க்குறது. கேட்டால் எங்கள் நாய்க்கெலாம் ஒன்றும் வராதுங்க, ஏன்னா ஃபாரினா நாய்னா நாய் தான் அது. அது எல்லா நாய்க்கும் ரேபிஸ் வரும், சரியா? காற்றில் கூட தொற்று தொற்று வியாதியாக நாய்க்கு ரேபிஸ் வரத்தான் செய்யும். சரி, கிராமங்கள் கிராமங்கள் எப்போவுமே நம்ம ஆளுங்க அத்தனை பேசுவாங்க, வெள்ளந்தியான மனிதர்கள் கிராமங்கள் அப்படின்னு. கிரா இந்த வெள்ளந்தியான மனிதர்கள் கிராமங்களில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த நாய் வந்து யாரையாவது ஒருத்தரை கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க, அடித்து கொன்றுவாங்க. அது ரொம்ப சிம்பிள் ரூல் அங்கே கிராமத்தை பொறுத்தவரை. அந்த நாய் கடித்து பழகிருச்சுன்னா கொன்றுவோம், அவ்வளோதான். ஏன்னா இது மாதிரி கார்னிவோரஸ் அனிமல்ஸ், அதாவது மாமிசம் உண்ணும் மிருகங்கள் மனிதனின் இரத்த சுவையை கண்டறிந்ததுன்னா என்ன தோணும்? அதுக்கு சாப்பாடுன்னு தோணும். அதுக்கப்புறம் அதுக்கு உங்களை பார்த்தா மனுஷன்னு தோணாது. ஒரு முறை அந்த நாய்க்கு ரேபிஸே இல்லைன்னா கூட கிராமங்களில் கொன்றுவாங்க. ஏன்னா அதன் பிறகு அந்த நாய் வந்து உங்களை ஒரு மனிதனாக பார்க்காது, உணவாகத்தான் பார்க்கும். இவனை கடித்தா ரத்தம் வரும், சூப்பர் டேஸ்டரா அப்படின்னு தான் அது முடிவு பண்ணுமே தவிர எஜமான அது இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. அதனால தான் கிராமங்களில் அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, கோட்டிக்கார நாயை மண்டையில் அடித்து கொல்லு அப்படிம்பாங்க. திருநெல்வேலி பக்கத்தில் இந்த வார்த்தை சொல்லுவாங்க, கோட்டிக்கார நாயை மண்டையில் அடித்து கொல்லு அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அது டேஞ்சர் அது. ஏன்னா அதுக்கு மனித ரஸ் ரத்தத்தின் சுவை தெரிஞ்சு போச்சு. தனக்கு முன்னாடி அப்படியே சுற்றி சுற்றி அதுக்கு நம்மளை பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம அந்த ரோட்டில் நடந்து போகும்போது அந்த ஒரு பெரிய கண்ணாடி டப்பா போட்டு உள்ள வரிசையாக கிரில் சிக்கன் அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரி நம்மளை பார்த்தா தோணும்.
அப்போது கடித்து பழகிய நாயை உயிரோடு விட்டால் யாருக்கு இடைஞ்சல்? மனுஷனுக்கு தான் இடைஞ்சல். அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கோ இல்லையோ அது மனிதனுக்கு தான் இடைஞ்சலே தவிர வேறு எந்த வித ஜீவகாருண்யமும் அதில் பார்க்க முடியாது. ஏன்னா அது நாயோட இயல்பு. அந்த இயல்பை நம்ம தப்பு சொல்ல முடியாது. நாய் ஒரு தடவை மனுஷனை கடிச்சிருச்சுன்னா அது திரும்ப திரும்ப கடிக்கணும்னு தான் ஆசைப்படும். ஏன்னா அந்த ரத்தத்தின் சுவை நமக்கு எப்படி கிரில் சிக்கன் தெரியுதோ அது மாதிரி அதுக்கு பார்க்கும்போது நடமாடும் கிரில் சிக்கனாக சுற்றி சுற்றுறாங்களே அப்படின்னு தான் தோணும். அதில் குறிப்பாக குழந்தைகளை பார்த்தா அது ஒன்றுமே பண்ணாது, ஈஸியாக வேட்டையாடிடலான்னு தோணும் அதுக்கு. அப்போ இந்த நாய்களை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறத கிராமத்து மக்கள்கிட்ட இருந்தாவது கற்றுக்குங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.